ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Suja சமையல். இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு தாங்க. கொழுக்கட்டை, மாவு கொழுக்கட்டை. நம்ம பாட்டிமா அந்த காலத்தில் நமக்கு செஞ்சு தந்த ஞாபகம் வரும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஈஸியான முறையில் ரொம்ப டேஸ்ட்டாக குயிக்காக நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஆவியில் அவிச்ச பொருள் எல்லாமே ஹெல்த்தியானது, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானை ஆளில் வைங்க. இதுக்கு தேவையான பொருள் இடியப்ப மாவு. வீட்டில் அரைச்ச மாவு இருந்தால் சேர்த்துக்கோங்க. கடையில் வாங்குறதா இருந்தால் அரை கிலோ பாக்கெட்டு போதும். நான் இப்போ அரை கிலோவுக்கு மெஷர்மெண்ட்டில் சொல்கிறேன். 200 கிராம் சீனி, அதுக்கு தேங்காய், ஒரு தேங்காய் திருவி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது கூட 4 ஏலக்காய் சேர்த்துக்குங்க. பொடி இருந்தால் பொடி சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நம்ம இதை பால் புளிய போகிறதில்ல, அப்படியே நம்ம மாவு கூட சேர்க்க போகிறோம். இப்போ சீனி சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சீனி தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் இனிப்பு ஜாஸ்தியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கம்மி பண்ணுறான்னா கம்மி பண்ணிக்கிறங்க. கொழுக்கட்டைக்கு வந்து கொஞ்சம் சர்க்கரை ஜாஸ்தியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டு அது கூட நெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. இது கூட பாசிப்பருப்பு, சிறு பருப்பு இருக்குல்ல, அது ஒரு பிடிச்ச பொடி அளவு சும்மா தூவி விடுங்க. ரொம்ப சேர்க்கணும்னு இல்லை. கொழுக்கட்டை சாப்பிட போகும்போது அது நமக்கு ஸ்மெல்லும் அந்த பருப்பு வாயில் தட்டுப்பட போகும்போது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தூரத்துக்கு ஒன்றுமா இருந்தால் போதும். அதனால் ஒரு கைப்பிடி அளவு போட்டால் போதும். இதை நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணியெலாம் சேர்க்க வேணாம். அந்த மிக்சி ஜாரை கழுவி வேணால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. ஓகே, மாவெல்லாம் ஒன்று சேர்த்தாச்சு. சப்பாத்தி மாவு மாதிரிலாம் பிணைய தேவையில்லை, ஒன்று சேர்ந்தால் போதும். இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டையாக பிடிச்சி ஆவியில் அவிக்க வேண்டியதான். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டிஷ்ஷுங்க. அரை மணி நேரத்தில் நமக்கு கரெக்டாக, எதுவும் எண்ணெயெல்லாம் தடவ தேவையில்லை, சும்மா கொழுக்கட்டையை பிடிச்சாலே போதும். 10 நிமிஷம் கரெக்டாக ஆகிட்டு நம்ம அந்த மாதிரி பிடிச்சி ஆவியில் வேக வைக்க வேண்டியதான். ட்ரெடிஷ்னல் ஃபுட்டுங்க இதெல்லாம். நம்ம வந்து குழந்தைங்களுக்கு இப்போவே சொல்லிக் கொடுங்க. பேக்கரி ஐட்டங்களை நீங்கள் தவிர்த்துக்கிட்டு வீட்டில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. பெரியவங்களுக்கு ஈவினிங் போல் ஏதாவது சாப்பிடணும்னு தோணும். சுண்டல் இந்த மாதிரி சாப்பிட்றப்ப ஒரு நாள் ஸ்வீட்டும் இந்த மாதிரி கொழுக்கட்டையில் அவிச்சு கொடுங்க. அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது அடுத்த நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாள் அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். ஒரே நாளையில் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. நைட்டு போல் நம்ம அவிச்சு எடுத்து வச்சோம்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம அடுத்த நாள் அடுத்த நாள் நம்ம எடுத்து வச்சு குழந்தைங்களுக்கு சூடு பண்ணியோ சும்மாவே வேணாலும் சாப்பிட்லாம். அடுத்த நாள் வச்சு சாப்பிட்றோம் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் நம்ம கொழுக்கட்டை பிடிச்சாச்சு. இந்த மாவை வெறும் மாவை சாப்பிட்றதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அவிக்கிறதுக்கு முன்னே. ஓகே, இப்போ கரெக்டாக நம்ம ஒரு 20லேருந்து 25 நிமிஷம், ரொம்பலாம் அவிக்க தேவையில்லை. இட்லி பாத்திரத்தில் தண்ணியை வச்சு தண்ணி நல்லா சூடானதுக்கு பிறகு நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்லேயே நீங்கள் லோ ஃப்ளேமில் வைக்காதீங்க. நம்ம கொழுக்கட்டையை அதை பிடிச்சதெல்லாம் நம்ம அடுக்கி வச்சுட்டு நல்லா சூடு வந்ததுக்கு பிறகு தண்ணி நல்லா கொதித்ததுக்கு பிறகு லோ ஃப்ளேமில் வைங்க.
20லேருந்து 25 நிமிஷத்து போதும். நீங்கள் இடையில திறந்து பார்க்கலாம் அவசியம் இல்லை, வெந்துடும். எடுத்து சர்வ் பண்ணி கொடுக்க வேண்டியதான். அவ்வளோதான். நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணி பாருங்கள், சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்டில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. Thank you for வாட்சிங். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.